இந்த சாலை பல்லவன் சாலை. திருவிக நகரில் இருந்து இந்த சாலை சுமார் ஒரு அரை கிலோமீட்டர் நீளம் உள்ள சாலை. இந்த சாலை தற்பொழுதுதான் பெயர் பல்லவன் சாலை. இதற்கு முன்பு அதற்கு பெயர் கிடையாது. இந்த சாலை வழியாக நான் 50 வருடங்களாக வந்து போகிறேன். எப்பொழுது நடக்க ஆரம்பித்தேன் அல்லது இந்த இடம் தெரியும் என்றால் 1974 செப்டம்பர். இந்த சாலை வழியாகத்தான் நான் மணலிக்கு சைக்கிளில் செல்வேன் வேலைக்கு. இரவில் போவதற்கு பயமாக இருக்கும், ஏனென்றால் விளக்கு கிடையாது. இந்த சாலை தற்பொழுது ஒரு 40 அடி அகலமாக இருக்கிறது. நடைபாதையும் இருக்கிறது. ஆனால் அப்படி கிடையாது. பக்கத்திலேயே ஒரு காவாய், இது போல் கெனால், பார்க்கிறோமே இந்த கெனால், இது போல இருக்கும். அதில் கொஞ்சம் அகலமாக இருக்கும். அது சுமார் ஒரு 6 அடி அகலமாக இருக்கும். இந்த மழை நீர் போகும். மெயினாக மழை நீர் தான். தற்பொழுது ஒரு வருடத்திற்குள்ளாக இந்த சாலையை சீரமைத்து எல்லோருடைய பயன்பாட்டிற்கும் தற்பொழுது இருக்கிறது. இரவு பகல் என எல்லா நேரங்களிலும் மக்கள் நடமாட்டம் இருக்கிறது. தோ பேருந்து போகிறதே, அந்த சாலை மாதவரம் ஹைரோடு என்று சொல்வார்கள். பெரம்பூரில் இருந்து மூலக்கடை வழியாக மாதவரம் செல்லக்கூடியது. அங்கிருந்து மாதவரம் பால் பண்ணைக்கும் செல்ல முடியும். அந்த சாலை தான் அது. நான் பல வழியாக மணலிக்கு வேலைக்கு செல்வேன். சுமார் 22 வருடங்கள் வேலை பார்த்தேன். இரவில் நடந்து போவதற்கு பயமாக இருக்கும். ஏனென்றால் பக்கத்திலேயே சிம்சன் கம்பெனி இருக்கிறது. இருட்டாக இருக்கும், போக்குவரத்து இருக்காது.
தற்பொழுது இந்த 50 வருடத்தில் பார்க்கும் பொழுது எத்தனையோ எத்தனையோ மாற்றங்கள் மாறிவிட்டது. இந்த பக்கத்திலேயே இருக்கக்கூடியது தொன்போஸ்கோ ஸ்கூல், அதுதான் அடையாளம். நான் மயிலாடுதுறையிலிருந்து சென்னைக்கு வரும்பொழுது எக்மோரில் ஒரு பேருந்து எடுத்து இந்த பெரம்பூர் வழியாக 2-3 மாதவரம் பால் பண்ணைக்கு போகும், அல்லது விவேகானந்தா இல்லம் அங்கே போகக்கூடிய இரண்டே இரண்டு வண்டி இருந்தது. அதில் தான் காத்திருந்து ஏறி இங்கே வந்து இங்கிருந்து வீட்டுக்கு போவேன். இதெல்லாம் என்னுடைய பழைய ஞாபகங்கள் தான். நான் வரும் வழியில் ஒரு பெரியவரை சந்தித்தேன். அவர் தெரிந்தவர்தான். அருட்பெருஞ்சோதி வள்ளலார் அன்ன ஆலயத்தில் அவர் காலையில் வந்து சாப்பிடுவார், மதியத்திலும் வந்து சாப்பிடுவார். இப்பொழுது நடைப்பயிற்சிக்காக இந்த சாலை வழியாக வரும்பொழுது அவரை சந்தித்தேன். அவர் பெயர் பூபதி என்றார். அவருக்கு சொந்த வீடு இருக்கிறது, மனைவி இருக்கிறார்கள், பிள்ளைகள், பெண்கள் எல்லாரும் இருக்கிறார்கள். இருந்தாலும் இவர் கைவிடப்பட்டவர். என்ன காரணம் என்று கேட்டேன். அவர் சேர்த்து கொள்ளவில்லை, விரட்டிவிட்டார்கள் என்று சொல்லாமல் அவர் சொன்னார். எந்தோ பரிதாபம். இப்படியும் பல குடும்பங்கள் சிலரை நிராகரித்து வீதியிலே தள்ளிவிட்டு விட்டார்கள். திருவண்ணாமலையில் போனால் சுமார் 2000 நபர்கள் அங்கே ஒரு வேளை அல்லது 2 வேளை சாப்பிட்டு கொண்டு அங்கே மரத்து நிழலில் தங்கிக் கொண்டு இருக்கிறார்கள். இதெல்லாம் நான் கண்கூடாகவே பார்த்திருக்கிறேன். வாழ்க்கை எவ்வளவு கடினம் என்பது இது போன்ற நிகழ்வுகளை பார்க்கும் பொழுதுதான் எனக்கு தெரிய வருகிறது. யாரை குறை சொல்வது, யார் மீது கோபப்படுவது, அவரவர் தலையெழுத்து என்று எளிதாக சொல்லிவிடுவார்கள். ஒவ்வொருத்தருடைய மேன்மைக்கும் அல்லது தாழ்வுக்கும் அவரவர்களே காரணமாக இருக்கிறார்கள். இதை எளிதாக கர்மா என்று சொல்லிவிடுவார்கள், தலையெழுத்தும் என்று தயங்காமல் சொல்லிவிடுவார்கள். ஆனால் அவர்களுடைய எண்ணப்படிதான் இந்த வாழ்க்கை அமைகிறது. அவர்களை துரத்தி விடுகிறார்கள், தூரமாக போய்விடுகிறார்கள். உயிர் போனால் கூட அனாதை பிணமாகத்தான் அவர் இறப்பார். பரிதாபமான ஒரு சூழ்நிலையில்தான் மனசுக்கு கஷ்டமாக இருக்கிறது. என்ன பண்ணுறது, சமுதாயத்தில் ஒரு சீரான நிலை இல்லை. இதுபோல பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், ஏழ்மையில் இருக்கிறார்கள், வறுமையில் வாடுகிறவர்கள் இருக்கிறார்கள், வீடு வாசல் என எதுவும் இல்லாமல் அனாதைகளாகவும் இருக்கிறார்கள். எனக்கு தெரிந்த இன்னொருத்தர், அவருக்கு வயது 85, அவருக்கும் மனைவி 75 வயது. அனாதை இல்லத்தில் அவர் இருந்தார். ஒரு வருடம் 2 வருடம் இருந்தார். திரும்பி இப்பொழுது வந்திருக்கிறார். இதுபோல அங்கே வந்து அந்த அண்ணா ஆலயத்தில் சாப்பிடுபவர்கள் சுமார் ஒரு 25-30 பேர் இருக்கிறார்கள். எல்லாமே அவர்களெல்லாம் ஒதுக்கப்பட்டவர்கள்தான். அங்கே சாதியோ மதமோ எதுவுமே இல்லை. குடும்ப சூழ்நிலையினால் பிரிந்து வந்தவர்கள், விரட்டப்பட்டவர்கள்தான். இதுவும் கடந்து போகும் என்று நான் எளிதாக சொல்லிவிடுவேன். அப்படி போகவில்லை, எளிதாக கடந்து போகவில்லை. இதுதான் வாழ்க்கையின் நிதர்சனம்.